ஐம்பத்தஞ்சாவது திருவிளையாடல் புராணத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? சங்க புலவர்கள் ஒவ்வொருவரும் பல நூல்கள் இலக்கண முறைப்படி எழுதி என்னுடையது மேலானது உன்னுடையது மட்டம் என சண்டையிட்டு கொண்டனர். பின் எல்லோருமாக சேர்ந்து கயற்கண்ணி ஆலயம் சென்று இறைவனிடம் தங்கள் வழக்கை தீர்த்து வைக்க வேண்டும் என்று முறையிட்டு கொண்டார்கள். இறைவன் அசரீதியாக ஒலித்தார். புலவர்களே, இந்த ஊரில் தனபதி என்ற வணிகன் இருக்கின்றான். அவனும் அவன் மனைவியும் நல்லொழுக்கமும் சிவபக்தியும் உடையவர்கள். அவர்கள் நெடுநாள் தவமிருந்து பெற்ற பிள்ளை ருத்ரசர்மன் ஊமையாக இருக்கின்றான். அவன் முருகனுடைய அம்சம் ஆனதால் நூல்களின் ஏற்றத்தாழ்வை அவனிடம் கேளுங்கள் என்றார். புலவர்கள் ஊமை எப்படி கூறுவான் என கேட்க, ஈசன் யார் நூலை படிக்கையில் அவன் மெய்மறந்து கண்ணீர் பெருக்கின்றானோ அவைகள் உயர்ந்தவை சிறப்புற்றவை என கொள்ளுங்கள் என்றார். இறைவனது வாக்கை சிரமேற்கொண்டு ஊமை பிள்ளையை கூட்டிக் கொண்டு வந்து மரியாதை செய்து சங்கப் பலகையில் அமர வைத்து ஒவ்வொரு நூலாக படித்தனர். நக்கீரர், கபிலர், பாணர் இவர்களின் நூல்களை படிக்கும்போது ருத்ரசர்மனின் கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. அதனால் அவையே மேலானவை என அனைவரும் ஒப்புக்கொண்டனர். புலவர் சண்டையை ஊமை பிள்ளையின் மூலம் தீர்த்து வைத்த இறைவனின் இந்த ஐம்பத்தஞ்சாவது திருவிளையாடல் புராணத்தை தினமும் படிப்போருக்கும் கேட்போருக்கும் கவியேற்றும் திறமையும் கற்பனை வளமும் கல்வியில் கலையில் தனித்தன்மை பெற்றும் விளங்குவார்கள்.